வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்தது போலவே மேகம் விலகியது. இலங்கையில் மட்டும் மழை, கனமழை பெய்தது. இலங்கையில் கூட கண்டியில 200 மில்லிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்து இலங்கையில மேலும் ஒரு நிலச்சரிவை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் அறிவித்தது போலவே வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்தது. நிவாரண முகாம்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது. அங்கே ஆறுகளிலே வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அணைகள் நீர் திறக்கப்பட்டிருக்கிறது மீண்டும். ஆகவே இது ஒரு புறம் இருக்க, நீலகிரி மாவட்டத்தில் உறைபனி எதிர்பார்த்த நிலையில மேகம் விலகியதும் உறைபனி வரும் என்று சொன்னோம். இன்றைக்கே உறைபனி வந்துவிட்டது. ஆனால் -1க்கு கீழ் போகாது என்றோம். ஆனால் -2 வந்து விட்டது இன்றைக்கு. -2 இதற்கு மேல் போகாது, கண்டிப்பா போகாது, பயப்பட வேண்டாம். ஏனென்றால் தேயிலை விவசாயிகள் ரொம்ப அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். -2க்கு கீழே போகாது. 2, -1, 0, +1, +2, +3 இப்படித்தான் இருக்கும். ஆக இன்றைக்கு -2 சென்றிருக்கிறது பல்வேறு இடங்களிலே. ஒரு சில இடங்களிலே -1ம் ஒரு சில இடங்களில் 0வும் இருக்கு. அப்ப 0 போனாலே உறைபனி தான். அப்ப நீலகிரி மாவட்டம் முழுவதுமே உறைந்து விட்டது எனலாம். ஒரு சில இடங்கள்ல 1 டிகிரி +1 +2ன்னு சொன்னா கூட பல்வேறு இடங்கள் இருக்கு. ஒரு மழைப்பொழிவு மானி ஒரு இடத்துல ஒரு மழை பதிவாகும், ஒரு இடத்துல ஒரு அதே போலதான் பள்ளத்தாக்குகள் இருக்கு, மேடு பள்ளங்கள் இருக்கு, அதே போல சிகரங்கள் இருக்கு. வெவ்வேறு இடத்துல வேறு மாதிரியாக பதியும். ஆனால் உச்சபட்ச வெப்பநிலை, குறைந்த வெப்பநிலை மிக குறைந்தது -2 பதிவாகி இருக்கிறது. கட்டியாகவே உறைந்திருக்கிறது. படத்தில் காணலாம். இப்பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் அது படம். இதனிடையே நாளை, அதாவது 20ஆம் தேதி சனிக்கிழமை 20ஆம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி மற்றும் திங்கட்கிழமை 22ஆம் தேதி, 23 செவ்வாய்க்கிழமை வரைக்கும். ஆக 23ஆம் தேதி வரைக்கும் இதே வெப்பம்தான். சமவெளி பகுதிகளிலே நடுங்கும் குளிர். இதுல குறிப்பாக ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே குளிர் கொஞ்சம் மிகுதியாக இருக்கும். கண்டிப்பாக அங்கெல்லாம் 15 டிகிரிக்கு கூட போய்விடலாம். 15, 18 என்று போய்விடலாம். கடலோர பகுதிகள் கூட 22, 21, 20 கூட போய்விடும் என்ற செல்சியஸ் அளவில். ஆகவே வரக்கூடிய 23ஆம் தேதி வரை குளிர் இருக்கும், மேகமூட்டம் இல்லாமல் இருக்கும். இதனால குளிர் இருக்கும், உறைபனி இருக்கும். 24ஆம் தேதி உறைபனி என்பது குறைந்து கடற்காற்று வீச தொடங்கி மேக உற்பத்தி தொடங்கிடும். ஆகவே கடற்காற்று வீசினாலும் மழை பொழிவிற்கு சாதகம் இல்லை, குளிர் குறையும், மேக உற்பத்தி ஆகும். மேக உற்பத்தி ஆனால் நீர்ப்பனி குறைந்து குளிர்பனியாக மாறும். ஆக இன்னும் குளிர் அதிகமாகும். தண்ணீர் பனி இல்லாமல் குளிர்பனியாக மாறும். 24, 25, 26, 26 வரைக்கும், 25 கிறிஸ்துமஸ் வரைக்கும் அல்லது 26 வரைக்கும் மேகமூட்டங்கள் வரும். 25, 26 கூடுதல் மேகமூட்டம் வரும். இதுல நாம எதிர்பார்த்த நீண்டகால கணிப்பின்படி வானிலைகள் மாறும், வானிலை மாதிரிகள் மாறும்னு 2 நாளா மீண்டும் மீண்டும் குழப்ப வானிலை, குழப்ப மாதிரிகளையே போட்டுக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு 3 பேர் ஒருமித்த கருத்துக்கு வந்திருக்கிறார்கள். யார் யாருன்னா USA, Australia மற்றும் யூரோப்பியன். ஆஸ்திரேலியா, யூரோப்பியன் மற்றும் USA மூன்றும் ஒருமித்த கருத்துனா கூட ஒரே மாதிரியா அது தீவிரம்னு சொல்லல, நிகழ்வு இலங்கையை ஒட்டி வரும் என்று காட்டியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆக வரும் என்றோம் 3 வந்திருக்கிறது, இன்னும் இருப்பதும் வரும். அறிவித்தது போலவே தீவிரமடையும், அறிவித்தது போலவே மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே ஒரு பரந்த பரப்பில் ஒரு தட்டையான உயரம் குறைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தீவிர தாழ்வு மண்டலமாகவோ, குறைந்தபட்சம் ஒரு தீவிர தாழ்வு பகுதி வெல் மார்க் லோ பிரஷரா காற்றை ஒட்டுமொத்த வங்கக்கடலோரம் முழுவதுமே ஏற்றி தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா உட்பட மழைப்பொழிவை இந்த மாத இறுதியில் இருந்து இந்த மாத இறுதி நாட்களிலே ஜனவரி முதல் 3-4 நாட்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக மாதிரிகள் மாறி வரும் என்றோம் மாறி வந்திருக்கிறது. இன்னும் பொறுத்திருங்கள், எல்லாம் மாறும். மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து உணர்ந்து பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே 25ஆம் தேதி மேகமூட்டங்கள் வரும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு. 26ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டம், ஒரு சில இடங்கள்ல தூறல் விடலாம், கருமேகம் சூழ்ந்து மிரட்டி கொண்டிருக்கலாம். 26ஆம் தேதி நம்ம கிறிஸ்துமஸுக்கு பிறகுன்னு தான் சொல்லியிருந்தோம் நீண்ட கால அறிக்கையும். 27ஆம் தேதி கூடுதல் மேகமூட்டம் வரும், இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். தமிழ்நாட்டிற்கு தூறல் நனைக்கும் மழை 27ஆம் தேதி வாய்ப்பு இருக்கு கடலோர மாவட்டங்களில. ஆனா இதெல்லாம் இந்த மாதிரிகள் காட்டல, மாதிரி ஒரு நிகழ்வு நெருங்கி வர்ற மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். நேற்றைக்கு அந்தமான் பகுதிக்கு போற மாதிரி போட்டிருந்தாங்க, இங்க வராதே வராது, அந்தமானுக்கு போய் அப்படியே மீண்டும் தாய்லாந்து வளைகுடாவுக்கு போற மாதிரி போட்டிருந்தாங்க. பல மாதிரிகள் உருவாகவே உருவாகாதுன்னு போட்டிருந்தாங்க. இன்றைக்கு ஒருமித்த கருத்து ஓரளவுக்கு உருவாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே ஒட்டுமொத்தமாக நம் நிலைக்கு திரும்பி விடுவார்கள் என்பதுதான் நம்முடைய அறிக்கையும் கூட. ஆக கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாட்கள் 28 லேசான மழையாக தொடங்கிறோம், மிதமான மழையாக கூட மாறலாம். 30, 31, 28, 29, 30, 31 இதுல மழை நாட்களாக மாறும். இலங்கை கனமழை காத்திருக்கிறது மீண்டும். ஆகவே நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிற எச்சரிக்கை தான் இலங்கைக்கு. இலங்கைக்கு ஏற்கனவே நாம என்ன சொல்லியிருக்கிறோமோ இலங்கையில் உள்ள வானிலை ஆய்வு நிறுவனமோ அதே அறிவித்திருக்கு. மலைப்பகுதிகளில் வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு போக வேண்டாம், வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களில் வசிக்க வேண்டாம் என அதே போலவே அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை நீர் புகுந்தால் வெடிப்பு விரிசல் பெரிதாகும். அந்த விரிசல் பெரிதாகும் பொழுது எங்காவது இல்லத்தில் இருந்த வெடிப்பும் பெரிதாகும், அப்படியே இல்லத்தையும் இழுத்து கொண்டு கீழே போகும், நிலச்சரிவு ஏற்படும். ஆகவே நிலச்சரிவு ஆபத்து இன்னும் இலங்கைக்கு இருக்கிறது. வெடிப்பு முற்றிலுமாக ஒன்று சரி செய்யணும், இல்லைன்னா வெடிப்பு முற்றிலுமா சரியணும். அது வரைக்கும் அந்த இல்லத்தில் எந்த காலத்திலையும் குடியிருக்க கூடாது, எந்த காலத்திலையும் இருக்கக்கூடாது. வெடிப்பு வெடிப்பு தான். அதை சரி செய்வது என்பது ஒரு மரம்னா முட்டு கொடுக்கலாம், மழைக்கு முட்டு கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆகவே என்றைக்கு இருந்தாலும் அந்த இல்லம் ஒரு ஆபத்தான ஒரு இல்லம் தான், வெடிப்பு இருக்கக்கூடிய இல்லம். ஆகவே இதை சரி செய்வது என்பது இயலாத காரியம். மலை பகுதிகளை தற்சமயம் இதை தவிர்த்திடுங்கள் குடியிருப்பு வாசிகள். அதே போல அங்க இருக்கக்கூடிய நிவாரண முகாமையும் காலி பண்ணிட்டு இருக்காங்க இப்ப நேற்றைக்கு நிலச்சரிவு ஏற்பட்ட காரணத்தினால. அது மட்டுமில்லாமல் அணைகளில் இருந்து தண்ணீரை திறந்து விட சொன்னேன், ஆனால் திறந்து விடாமல் இருந்தார்கள். ஆனால் நேற்றைக்கு பெய்த மழை அனைத்து அணைகளும் திறந்து விடப்பட்டு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, வேற்ற பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்றைக்கு தமிழ்நாட்டில் பெய்த மழை 2 நாள் இலங்கைக்கு தொடரும் என்றோம், அதுதான் தொடர்ந்தது. நேற்றைக்கு 200 மில்லிமீட்டர் மழை கண்டியில. ஆகவே இதன் காரணமாக அணைகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளமெல்லாம் பல மடங்கு உயர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே அதாவது கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் வெள்ளம் ஏற்பட்டுச்சு, அதுதான் பெரிய வெள்ளமா நீங்கெல்லாம் பார்த்தீங்க. அப்ப இப்ப அந்த வெள்ளத்தை எல்லாம் தாண்டி ஆற்றங்கரைகளிலே வசிக்க முடியாத அளவுக்கு வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. ஆகவே அணைகள் எல்லாம் நிரம்பியிருக்கிறது, இன்னும் நிரம்ப போகிறது. இந்த மாத இறுதி நிகழ்வு இன்னும் வலுவானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே வந்தது பெரும் காற்றுடன் வந்தது, ஆனால் இது காற்று இல்லாமல் நிறைய மழை பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். காற்று இல்லாமல் மழை பொழிவு, நிலச்சரிவு ஆபத்து இந்த மாத இறுதி ஜனவரி முதல் 4 நாள் 5 நாள் இருக்கு. அப்புறம் பொங்கல் நாளிலும் இருக்கு, பொங்கலுக்கு பிறகும் இருக்கு. பிப்ரவரி 15 வரை முன்னெச்சரிக்கை தொடரட்டும் இலங்கைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 26 வரை தொடரட்டும் மழை. அதாவது முன்னெச்சரிக்கைக்கு ஒன்றும் பெரிய இங்கே ஆபத்து இல்லை, இருந்தாலும் மழையை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள். ஆகவே எதிர்நோக்கி இருங்கள், மழை பொழியும். அறுவடை போன்றவை இப்பொழுது இல்லை, இருந்தாலும் மக்காச்சோள அறுவடை இருக்கு, அது ஒரு பிரச்சனை இருக்கு. மக்காச்சோள அறுவடை, வெங்காய அறுவடை மற்றும் விதைப்பு, பனிக்கடலை விதைப்பு, அதாவது கொண்டக்கடலை விதைப்பு மற்றும் நிலக்கடலை விதைப்பெல்லாம் இருக்கிறது. ஆகவே இந்நேரம் விதைத்திருக்கணும். விதைத்திருந்தால் கரெக்டாக 7 நாள் முடிஞ்சிருக்கும். டைம் ஆகி போச்சு. இனிமேல் விதைக்க தொடங்கலாமா என்பது எனக்கு சந்தேகம்தான். நேற்று முன்தினம் இன்றைக்கு தொடங்கியிருந்தால் முடித்திருப்பீங்க. மறுபடியும் மீண்டும் சொல்றேன், 27, 28 மழை தொடங்கினோம். ஆனால் உடனே பாதிக்கும் மழை இல்லை, கொஞ்சம் நிலக்கடலைக்கு தேங்கும் மழை இல்லை. உடனடியாக பெய்யலைன்னா 29, 30, 31 கண்டிப்பாக மழை இருக்கும். 1, 2 ஜனவரி 1, 2, 3 4 கண்டிப்பாக மழை இருக்கும் தமிழ்நாட்டிற்கு. அந்த மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். கிருஷ்ணகிரிக்கும் இருக்கும். நாம் என்ன சொல்லியிருக்கோம்? தெற்கு கர்நாடகாவிற்கும் சொல்லியிருக்கோம், தெற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் சொல்லியிருக்கோம், ஆந்திர பிரதேச கடலோரமும் சொல்லியிருக்கோம், கொஞ்சம் தெலுங்கானாவிற்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல ஒடிசாவின் கடலோரம் கிடைக்கிருக்கோம், மேற்கு வங்கம் கடலோரம் சொல்லியிருக்கோம், மேற்கு வங்கம் வடகிழக்கு மாநிலங்களோட தெற்கு பகுதி சொல்லியிருக்கோம், மியான்மர், அந்தமான் பகுதி எல்லாமே ஒரு பரந்த நிகழ்வாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். காற்று ஒரு பரந்த நிகழ்வாக இருக்கும்போது சுழல்ற, அது உள் காற்று எடுக்கிறது, சுழன்று கொண்டு வர்றது எல்லாமே பரப்பில் அதிகரிக்கும். அப்போ அதனால மழைப்பொழிவு கூடும். அது இல்லாமல் மேற்கத்திய இடையூறு வேற, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வேற, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கெல்லாம் வந்து காஷ்மீருக்கு வந்து இமயமலைக்கு வந்து அங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுல பாருங்க, டெல்லியில உலக கார்பன் எல்லாமே இந்தியாவிலையும் இந்தியாவிலையும் சீனாவிலையும் தான் குவியுது. அமெரிக்கா கார்பனும் ஐரோப்பிய கார்பனும் ஆசியாவிலே, அதுவும் குறிப்பா இமயமலை அடிவாரத்தில், அதாவது காஷ்மீர் முதல் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், அதுலேயும் குறிப்பாக இமயமலையோட நேபாள கூட இல்லைங்க குவிக்கிறது. ஏன்னா நேபாளத்துக்கு கீழே எப்படி ஆறுகள் ஒரு குளங்களிலே தென்மேற்கு பருவமழை காலத்தில் வடகிழக்கே போய் ஆடை, பாசி, குப்பை எல்லாம் சேர்ந்து நாற்றம் எடுக்குமோ எடுக்கலாம். அதே போல ஒரு பக்கம் இமயமலை அடிவாரத்தில் உலக கார்பன் குவிக்கிறது. இன்னொரு இடத்துல எங்க குவியுதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் பசிபிக் கடலோரம் குவிக்கிறது. இந்த இரண்டு கார்பன் குவிதல் உலக வெப்பமயமாதலுக்கு பெரும் சவால். அதுல இந்தியாவை சுற்றி குவிகிறது காரணத்தினால ஆசியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய பனிப்பொழிவிற்கும் அதுதான் காரணம், பருவம் தப்பி வரக்கூடிய மழைப்பொழிவிற்கும் அதுதான் காரணம். டெல்லியில இப்பொழுது ஓய்ந்துவிடும், இப்போ மாசு நீங்கிவிடும் என்று நீங்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கவே நீங்காது. மே மாதம் வரைக்கும், கண்டிப்பா ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த மாசு இருந்து கொண்டுதான் இருக்கும். மாசிலிருந்து தப்பித்துக் கொள்ள வாசல்ல நீங்கள் மழைப்பொழிவை செயற்கை மழைப்பொழிவாகிய ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன செய்யலாம்? ஸ்ப்ரே வந்து உங்க டோர் நம்பர் எங்க இருக்குன்னு பார்க்கலாம், அவ்வளவுதான். சாலைகள் தெரியவில்லை, விமான போக்குவரத்து பாதிப்படைந்திருக்கிறது. மிக முற்றிலுமாக இந்திய தேசத்தின் தலைநகரமாம் டெல்லி உட்பட அனைத்து வட மாநிலங்களுமே கடும் புகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானா வரைக்கும், சென்னைக்கும் கூட நெருங்கி வந்திருக்கிறது அந்த மாசு. ஆகவே இந்த மாசு ஏதோ ஹரியானாவில் நெருப்பு போட்டு கரும்பு போட்டு கொளுத்துறதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அமெரிக்க மாசு அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக ஐரோப்பாவுக்குள் நுழைந்து ஐரோப்பா மாசுவையும் சேர்த்து இணைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அரபு நாடுகள் எல்லா நாடுகள் கரும்புகையையும் அள்ளிக்கொண்டு காற்று குவிந்து நம்முடைய இமயமலை பகுதிக்கு வரும்பொழுது அங்கே தடுக்கப்பட்டு தேக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிறது. ஒதுக்கப்பட்ட பிறகு குளிராக தெற்கு நோக்கி வருகிறது.
ஆனால் தெற்கு நோக்கி ஒதுங்காமல் வருவதும் ஹைதராபாத் ஆந்திர பிரதேசம் வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகமாக அங்கேயே ஒதுங்கி நிற்கிறது. இஸ்லாமாபாத் முதல், அதாவது பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் மற்றும் காஷ்மீர், அதாவது இந்தியாவோட பஞ்சாப், பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் கூட பெருசு இல்லை, உத்தரப்பிரதேசம், டெல்லி, உத்தரகாண்ட், காஷ்மீர், இமாச்சல பிரதேசம் மற்றும் சண்டிகர், பஞ்சாப், அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர், சத்தீஸ்கருக்கு வடக்கு பகுதி மற்றும் மேற்கு வங்கம் எல்லாம் கரும் புகை. இதனால மாசு அதிகமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் நினைப்பது பனிப்பொழிவு என்று நினைக்கலாம், பனிப்பொழிவோடு சேர்ந்த மாசு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். மாசு கட்டுப்பாட்டுக்கு உடனடியாக விழித்துக் கொள்ளாவிட்டால் எதிர்கால சந்ததியினருக்கு மிகவும் இக்கட்டான சூழ்நிலையை கொண்டுவிடும் என்கின்ற இந்த தலைப்புச் செய்தியோட இன்றைய அறிக்கையில வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களிலே தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கிறது என்பதையும், மிக கனமழை பொழிவு இருக்கிறது என்பதையும், இலங்கைக்கு அச்சுறுத்தல் மழை என்பதையும், பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலச்சரிவு மற்றும் வெள்ள பாதிப்பு, அணைகளிலிருந்து நீர் திறக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் இருக்கும் என்பதையும், ஜனவரி முதல் 5 தேதி வரைக்கும் அது இருக்கும் என்பதையும், பிறகு ஜனவரி 10 25 வரை சில நாட்கள் ஒரு நாள் இரு நாள் இடைவெளி விட்டு இரண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது என்பதையும், ஜனவரி 26 வரை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.